எல்லாருக்கும் ஹாய். நம்ம வீட்லேயே நம்ம முருங்கைக்காய் பிடுங்கி அதில் பொடி பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணோன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? நம்ம வீட்லேயே முருங்கை மரம் இருக்குது. ஸோ அதுலேருந்து தான் நம்ம முருங்கைக்காய் பிடுங்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் பிடுங்கிட்டு வந்து அது எல்லாமே சின்ன சின்ன சைஸஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கிற போகிறோம். நம்ம சின்ன சின்ன சைஸாக எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம சின்ன சைஸில் நம்ம கட் பண்ணி அந்த முருங்கைக்காவை நம்ம வச்சோம் அப்படின்னா தான் அது நம்ம காய போடும்போது ஈஸியாக வந்து காயும். ஸோ வேகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வெந்துடும். அதே மாதிரி காயிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்து காஞ்சிடும். நம்ம மிக்சிலையும் போட்டு அடிச்சுக்கலாம். அதனால நம்ம முருங்கைக்காவை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணும்போதே சின்ன சின்னதாக பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். முருங்கைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நம்ம இப்போ குக்கரில், நீங்கள் குக்கரில் வைக்கிறனாலும் குக்கர்லேயும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சட்டியில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வேக வச்சு தான் காய போட போகிறோம். நாங்கள் வந்து சட்டியில் வச்சுருக்கோம். நம்ம சட்டியில் வைக்கும்போதே கொஞ்சமாக நம்ம அதில் உப்பு உப்பு போட்டோம் அப்படின்னா அது அந்த முருங்கைக்காய் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அதில் இருக்கும் அப்படின்றதுனால தான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஆனால் கொஞ்சமாக தான் நீங்கள் ஊற்றணும். ஏன் அப்படின்னா காய் வந்து நம்மளுக்கு வெந்து வரும்போது உங்களுக்கு அந்த தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் ரொம்ப தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே முருங்கைக்காய் ஃபுல்லாகவே வெந்துடும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, வேக வைங்க. ஓகேவா? கொஞ்சம் நேரம் வெந்ததுமேவும் அரை வேக்காடு வந்ததுமேவும் அதை ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஏன்னா மேலே இருக்கிற காய் வந்து கீழே போனால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். மேலே இருக்கிறது அப்புறம் வேகாமல் கீழே இருக்கிறது மட்டும் வெந்திருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற காய் வந்து நம்மளுக்கு கீழே போயிடும். ஸோ நான் அதனால நம்மளுக்கு மேலே இருக்கிற காயும் சேர்ந்து வெந்துடும். அப்படி நீங்கள் பெரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அமுக்கி பார்த்தாலே தெரியும் காய் வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அந்த முருங்கைக்காவை ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி காய வச்சிடணும். நம்ம காய வைக்கும்போது அந்த முருங்கைக்காவை எல்லாமே நல்லா விரித்து எல்லா இடத்துலையும் நல்லா தள்ளி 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 போட்டு நம்ம காய வைக்கணும். அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து ரவுண்டாக நம்ம ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம வந்து காய வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து முருங்கைக்காய் வந்து காயும். அப்படியே க்ளோஸ்டாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சு தானே பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சொத சொதன்னு அந்த தன்மை வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு முருங்கைக்காவையும் நல்லா ஓப்பன் பண்ணி நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக காஞ்சிரும். நிழலில் காய வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நம்மளுக்கு நிழலில் காய வச்சோம் அப்படின்னா ரொம்ப நா நேரம் எடுக்கும், ரொம்ப நாளும் எடுக்கும். நம்ம வெயிலில் காய போடுறதையும் உங்களுக்கு மூணு நாள் ஆகும். அது நல்லா சருகாக காஞ்சி வர்றதுக்கு வந்து ஒரு மூணு நாள் ஆகும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வெயில்லையே போட்டு காய வச்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா ஃபுல்லாக பரத்தி வச்சு நம்ம காய வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக காயும். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து காஞ்சிருச்சு. இந்த இது காஞ்சி வர்றதுக்கே எங்களுக்கு மூணு நாள் ஆச்சு. முருங்கைக்காய் நல்லா சருகாக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேவா? நீங்கள் காஞ்சி எடுத்து வச்சுருக்கிற மெ முருங்கைக்காயை மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதை நீங்கள் நல்லா சலிக்கணும். நீங்கள் அடிக்க அடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு எடுத்து வச்சு, நம்ம எல்லாமே தோல் தான் அப்படின்றதுனால உங்களுக்கு அதில் வந்து ரொம்ப டஸ்ட்டு வரும். ஸோ அதனால நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை எடுத்து திரும்ப சலிச்சு திரும்ப போட்டு அடிச்சு அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பவுடர் வந்து ஃபார்ம் கிடச்சிரும். உங்களுக்கு ரொம்ப நைஸ் பவுடராக வேணும் அப்படின்னா நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறோம், அப்படி இல்லைன்னா குழம்புல போடுவோம், இல்லை சூப்பில் போடுவோம், ஏதோ ஒரு இதில் ஃபார்மில் தான் நம்ம போட்டு அதை சாப்பிட போகிறோம். ஸோ கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு அதை சாப்பிட்டு உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்றதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே ரிசீவ் ஆகும்.